வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கை பூவில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம முருங்கை பூவை நம்மளுடைய உணவுகளில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். முருங்கை மரத்தினுடைய பட்டை, முருங்கை மரத்தினுடைய அந்த காய், முருங்கை பூ, முருங்கை இலை என அனைத்துமே மருத்துவ நன்மைகளை கொண்டது தான். முருங்கை பூவில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அதில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு பிபி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு முருங்கை பூவை எடுத்துக்கலாம். முருங்கை பூக்களில் அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் சத்து தான் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து சேராமல் பாதுகாக்குது. ஸோ இதனால் உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடும் போது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கமெல்லாம் நமக்கு இருக்காது. ஸோ நரம்புகள் வந்து தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அளிக்கும். இதனால் ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் எதுவுமே இதயத்தில் ஏற்படாது. இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு அந்த ஹை பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணி பிபி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் முருங்கை பூவை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முருங்கை பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கிறதால எந்த நோயுமே நமக்கு வந்து வராது. முருங்கை பூவில் பல வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது ஃபெரிக் குறைக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றம் கொண்டிருக்கு. ஸோ இது வந்து உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்து குறைக்கும். அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான கிருமிகள் நுழைவது, புற்றுநோய் செல் பரவல் ஏற்படுவது, இதை அனைத்துமே நமக்கு பரவாமல் தடுக்கிறதுக்கு, அந்த செல்களை வெளியேற்றுவதற்கு, புற்றுநோயிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கெல்லாம், நாள்பட்ட நோய்களினுடைய தீமையை எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கை பூ வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் வந்து இதயம் சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலி, முடக்குவாதம், பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இந்த மாதிரி பலவிதமாக நமக்கு நாள்பட்ட நோய்கள் இருக்கும் இல்லையா, அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனை, இதை அனைத்தையுமே எதிர்த்து போராடி அந்த பிரச்சனையை நமக்கு க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கீழ்வாதம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, மூட்டு வலி போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம், எலும்புகள் பலம் பெறுவதற்கெல்லாம் நம்ம வந்து முருங்கை பூ எடுத்துக்கலாம். மூட்டு வலி எதிர்ப்பு இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தோம், மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்புருக்கி பிரச்சனை இருக்கிறவங்க, மூட்டு அழற்சி இருக்கிறவங்கலாம் தொடர்ந்து வந்து அந்த மூட்டு வீக்கத்தை குறைக்கிறதுக்கு முருங்கை பூவை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதோட மூட்டு வலியிலிருந்தும் உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எந்த விதமான நோயுமே இருக்காது. ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்புகளை பலம் பெற வச்சுக்கொண்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இப்போ இருந்தே முருங்கை பூவை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நிறைய விஷயத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, எலும்பு முறிவு சிகிச்சைக்கு கூட அந்த முருங்கை பட்டையெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அதே போல தான் அந்த முருங்கை பூவில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு எலும்பு வந்து பலம் பெற வைக்கும். மூட்டு வலி, கீழ்வாதத்திலிருந்தெல்லாம் நமக்கு நிவாரணம் அளிக்கும். ஸோ இப்போ நமக்கு எலும்புகள் பலமாக இல்லை அப்படின்னா நம்ம பேலன்ஸ் வந்து தடுமாறிக்கிட்டே இருக்கும். காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு ஆறாமல் இருக்கும். உடனே நம்ம கீழே விழுந்தால் கூட எலும்புகள் வந்து உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தி கீழ்வாதம், மூட்டு விழுந்து விடுதலை பெறுவதற்கு முருங்கை பூ வந்து எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கு முருங்கை பூவை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட சருமத்தில் வந்து இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இதெல்லாமே இருக்கும். இதனால நம்மளோட சருமத்தில் முகப்பருக்கள் இருக்கும், கண் கருவளையங்கள் இருக்கும், கரும்புள்ளிகள் இருக்கும், கோடு போன்ற அமைப்பு இருக்கும், முகம் வந்து தொய்வான சருமம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால நமக்கு வந்து இளமையான ஒரு தோற்றமே இருக்காது. முருங்கை பூ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் நல்ல அளவு புரதச்சத்து இருக்குது, விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் எல்லாம் அகற்றி மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை கொடுக்கும். அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து கொடுக்கும். இதனாலேயே நமக்கு வந்து அந்த சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். உள்ளிருந்து சருமம் வந்து அழகாக்கப்படும். நம்மளோட சருமத்தில் அதில் அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. உணவுகளை சேர்த்து சாப்பிடும் போது ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று சருமம் வந்து பளபளக்கக்கூடிய தோற்றம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால மிகவும் நல்லது நம்மளுடைய உடலுக்கு. எடை குறைப்பு நடவடிக்கைகளை ஆரோக்கியமான முறையில் மேற்கொள்வதற்கு நாம் நம்மளுடைய உணவுகளில் முருங்கை பூவை சேர்த்துக்கலாம். கொழுப்பு மற்றும் கலோரிகள் வந்து முருங்கை பூவில் இல்லாததால முருங்கை பூக்கள் வந்து எடையை அதிகரிக்கிறதுக்கு அனுமதிக்காது. இந்த முருங்கை பூவை நம்ம சாப்பிடும்போது செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். இதனுடைய நுகர்வு வாயு மற்றும் மலச்சிக்கல் வந்து கூட நமக்கு நிவாரணம் அளிக்கும். ஸோ குறிப்பாக செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிகச்சிறப்பாக செய்யறதுக்கு முருங்கை பூவை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா முருங்கை பூ வந்து நார் சத்து இருக்குது. அந்த முருங்கை பூவில் இருக்கக்கூடிய நார் சத்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். குறிப்பாக நமக்கு வந்து செரிமானம் நன்றாக நடக்கும்போது எடை வந்து அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நமக்கு பசியின்மை, நமக்கு அதாவது பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுல அந்த உணவுகளை சாப்பிடாம தவிர்ப்போம். முருங்கை பூவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் எல்லாம் கரைத்து நமக்கு வந்து ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு முருங்கை பூ ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் அதிகமாக சாப்பிட்றத முதல்ல தவிர்க்கணும். அதுக்காகவே பசியை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முருங்கை பூவை எடுத்துக்கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.